Hi friends, welcome to Lithi's Photobucket. இந்த வீடியோவில் நம்ம loft cleaning தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே loft cleaningக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இது அடுத்த வீடியோ தான், வாங்க பார்ப்போம். இது வந்து பெட்ரூமில் இருக்கக்கூடிய லாஃப்ட்டுங்க. ஸோ loft ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கச்சா முச்சான்னு இருக்குது சாமான் எல்லாமே. ஒன் இயராகவே இந்த மாதிரி தாங்க இருக்குது. நானும் எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு அதில் என்ன பிரச்சனைனா மேலே ஏறி நின்று எடுக்கணும். நான் ஷார்ட்டாக தான் இருப்பேன். ஸோ சேர் மேலே ஏறி நின்று எடுக்கணும்னாலும் கஷ்டம்தான். பட் எனிஹவ் நான் வந்துட்டு மேனேஜ் பண்ணிட்டேன். இந்த கடைசியில் இருக்கக்கூடிய இந்த மூணு பெட்டியுமே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணிட்டேன் முன்னாடியே. எலக்ட்ரானிக் திங்ஸு, இந்த ஷூஸு, ஸ்டாக் திங்ஸு அதெல்லாமே அதில் போட்டு வச்சுருக்கேன் தனியாக. மேஜராக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டை பாக்ஸில் தாங்க இருக்குது. அட்டை பாக்ஸ்னாக்கா இந்த சிஸ்டம் வாங்கினதோட பாக்ஸு, அப்புறம் ஃபேனோட பாக்ஸு, அட்டைப்பெட்டி, லைட்டு வாங்கினதுக்குரியது, அதுக்கப்புறம் இந்த எக்ஸாஸ்ட்ரு, இந்த மாதிரி திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதனோட அட்டைப்பெட்டிலாம் இருக்குது. இதெல்லாம் ஏன் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நாங்கள் வேறு வீடு மாற்றி போகிறோம் அப்படின்னா அப்போது வந்து சில கண்ணாடி ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கவரில் போட்டு மூட்டை கட்டிலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த மாதிரி பாக்ஸஸ் அது அப்போ நமக்கு தேவைப்படும். அதுக்காக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே நான் வைக்கல, ஆக்சுவலாக இது எங்கள் வீட்டுக்காரோட ஐடியா, அவர் தான் எடுத்து வச்சுருக்காரு. இது எல்லாமே என்னால் தூக்கி போட முடியாது. ஸோ இது வந்து விசிபிளாக தெரியாமல் வைக்கிறதுக்கு தான் என்னால் முடியும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கடையில் போய் நல்லா கொஞ்சம் பெரிய டப்பாவாக ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இதில் மேக்ஸிமம் அந்த பாக்ஸ் அட்டைப்பெட்டி எல்லாத்தையுமே உள்ளே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நீட்டாக இருக்கும். ஸோ வெளியில் அசிங்கமாக தெரியாமல் இருக்கும், அதனால தான். ஸோ அட்டைப்பெட்டிங்கிறதுனால அது ஓட்டை வேறு இருக்குது இந்த டப்பாவில், நான் நாப்தலின் போட்டு வச்சுருக்கேன். இதுலேயுமே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டப்பாக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சைஸு ரெண்டு மூணு டப்பா இல்லை எவ்வளோ பத்துமோ அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கிறேன் நான். எனக்கு இடத்த வந்து காக்கும்ன்றதுனால. ஸோ இது மாதிரி போட்டு வைக்கும்போது எனக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பாக்ஸ் வந்து இதுக்குள்ளேயே அடங்கிடுது. வெளியில் பார்க்கவும் அசிங்கமாக தெரியாமல் இருக்கும். எனக்கு தேவையான பொருளும் அதில் பத்திரமா இருக்கும். ஸோ இதுதாங்க கான்செப்ட்டு. ஓரளவுக்கு எல்லா பாக்ஸுமே நிரப்பிட்டேங்க. ஸோ அந்த பாக்ஸை அப்படியே கவர் பண்ணி மேலே எடுத்து வச்சிடலாம். அந்த இடத்தையும் ஓரளவுக்கு நீட்டாக எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ அந்த அண்டா ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அந்த ஒரு மூணு பெட்டி வச்சுருக்கேன். இந்த இடம் ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போது ஃபுல்லாக தூசி தட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த டப்பாலாம் இதுக்குள்ளே பத்தலை, அது இல்லாமல் வெயிட்டாக இருந்துச்சு. அதனால் நான் மாற்றாமல் அப்படியே விட்டுட்டேன். இதை மட்டும் நம்ம மேலே டேப் போட்டு ஒட்டி அழகாக தூக்கி மேலே வச்சிடலாம். முன்னாடி ரொம்ப கொச கொசன்னு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஈஸியாகவும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதில் தேவையில்லாத சில பொருள் எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்க்ராப் பண்ணிட்டேன், தூக்கி போட்டுட்டேன். ஸோ தேவையில்லைன்றதை தூக்கி போட்டுட்டாலே அந்த இடம் ஃப்ரீ ஆயிரும்.
அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூசி தட்டுறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாயிருங்க. முன்னாடி கொச கொசன்னு இருக்கும்போது நம்ம க்ளீன் பண்ணுறது கஷ்டம், இப்போ ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து இன்னொரு பெட்ரூமுனுடைய loft. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சொருகி சொருகி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் மேலே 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 வச்சுருக்கேன். ரொம்பவே கன்றாவியாக இருக்குது. இதை நான் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். நிறைய பொருள் இதில் தூக்கி போட வேண்டியதும் இருக்குது. ஸோ இதை உங்களுக்கு நான் காட்டுறேன். மற்ற ஐட்டம்லாம் கூட ஓரளவு எடுத்து வச்சுட்டேங்க. ஆனால் இந்த துணிமணி வச்சுருக்கிற ஒரு பெரிய அட்டைப்பெட்டி இருந்துச்சுங்க. அதை வந்து ஃபில்டர் பண்ணுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன், என்ன மாதிரிலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன்றதை பற்றி. பூராவுமே பார்த்திங்கன்னா பழைய துணிமணி, யூஸ் பண்ணாத துணிமணி, யூஸ் பண்ணவே முடியாது. குழந்தைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸஸ் அதில் இருக்குது. என்னோடய ட்ரெஸ்ஸஸ் பழைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. குட்டி பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. ஜீனில் வரும் இல்லையா ட்ரௌசர்ஸ், அதெல்லாமும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கேன்றதை நான் சொல்கிறேன். ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிடுறேன், ஓவர் வியூவாக காட்டிடுறேன். இந்த மாதிரி தான் கொச கொசன்னு இருக்குது. பொறுமையாக உட்காந்து இதுக்கு வேலை பார்க்கணும், ஒரு நாள் ஆகும் கண்டிப்பாக. ஸோ குட்டி பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் தனியாக ஏற கட்டிட்டேன். என் பையனுக்கு பத்தாத சட்டை அது எல்லாத்தையும் தனியாக ஏற கட்டியாச்சு. அப்புறம் அந்த குட்டி ட்ரௌசர்ஸு, அப்புறம் அவனோட ட்ரௌசர்ஸ் எல்லாமே ஏற கட்டிட்டேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஃபனேஜுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே தூக்கி போடவும் மனசில் நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. அதனால் தனியாக அட்டைப்பெட்டிலேயோ இல்லை இந்த மாதிரி கட்டைப்பையிலையோ நீங்கள் வந்துட்டு ஆர்ஃபனேஜுக்கு டொனேட் பண்ணிடலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுதான் பண்ணியிருக்கேன் நான் இந்த இடத்துல. பட் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து வச்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்கன்றதே எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் கண்டிப்பாக அடுத்த தடவை ட்ரை பண்ணுறேன். எனக்கு வேறு என்ன பண்ணலான்றது தெரியல. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா சாரீஸு இந்த மாதிரி காட்டனில் இருக்கிறது, இல்லை யூஸ் பண்ணாமல் இருக்க சிந்தட்டிக்கில் இருக்கக்கூடியது, ரேஷன் புடவை, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் வந்துட்டு இங்கே புடவை வாங்குறதுக்குனே சிலர் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா பைசா கொடுப்பாங்க, இல்லைன்னா பிளாஸ்டிக் சாமான் நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சும்மாவே வச்சுருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்து காலி பண்ணிடலாம். எனக்கு என்னென்னா அந்த இடம் வந்துட்டு ஃப்ரீயப் ஆகணுன்றது தான் என் மைண்டில் இருக்குது. ஏன்னா இதெல்லாமே ஒரு ரெண்டு வருஷமாகவே எனக்கு ரொம்ப அடசலாக இருக்குது அந்த இடமே. ஸோ வச்சு வச்சு ரெண்டு வருஷமாக யூஸ் ஆகாததை வச்சுருக்கோம் அப்படின்னா அடுத்தும் அது யூஸ் ஆக போகிறதில்ல தானே, அதுக்கு தூக்கி போட்டுடலாம், அதுக்கு அந்த இடத்த வந்து ஃப்ரீயப் பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இது வந்து என்னோடய இந்த பழைய துணிமணி இருக்குது இல்லைங்களா, நல்லா இல்லை டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் தனியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற சைஸஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதானாலும் சரி, இல்லை பெருசு பெருசானாலும் சரி. இது எல்லாமே வந்து இந்த கறித்துணி மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காண்டி நான் கட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இந்த கிச்சன் டவல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஹோம்மேட் கிச்சன் டவல்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச துணி எல்லாத்தையும் அட்டைப்பெட்டியில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதில் வண்டு நிறைய வருதுங்க. ஸோ அதுக்காக வேண்டி நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாளி எடுத்திருக்கேன். பாக்ஸு இல்லை நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், பட் பிளாஸ்டிக்கில் எடுத்துக்கிட்டால் நல்லது. நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக அடுத்தடுத்து காலியாக காலியாக இதில் எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாகவும் இருக்கும், வண்டுலாம் போகாது, நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஸோ நான் இந்த மாதிரி தாங்க இதை வந்துட்டு இந்த பழைய துணி எல்லாத்தையும் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டப்பை, கட்டப்பைக்கு ஒரு விடிவு காலமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மீஷோவில் வாங்கியிருந்த இந்த துணியில் இருக்கக்கூடிய ஆர்கனைசர் ஒன்று வாங்கியிருந்தோம் இல்லையா, ஸ்டோர் பண்ணுறதுக்காக. அதுக்குள்ளே எல்லாமே அப்படியே ஸ்டாக்கப் பண்ணி வச்சுட்டேன். கட்டப்பை எல்லாமே தனித்தனியாக, துணியில் இருக்க கட்டப்பை, அப்புறம் கட்டை வச்சது, கட்டை இல்லாமல் வர்றது எல்லாத்தையும் பேக் பண்ணி இந்த மாதிரி வச்சு அதை வந்துட்டு அட்டைப்பெட்டிக்குள்ளே வச்சுருக்கேன். இதுக்கு அட்டைப்பெட்டி தேவையில்லையேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. ஆனால் நான் வெளியிலேயே வச்சேன்னா இது மேலே டஸ்ட்டு படிஞ்சு இது ஒரு மாதிரி அழுக்கு அசிங்கமாயிடும். ஸோ அதை வந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு வீணாக போன அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்காக நான் வாங்கலாம் இல்லை. இந்த மாதிரி நீளமாக இருக்கக்கூடிய பாக்ஸஸ் கூட வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. நானும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இந்த நீளமாக இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே அதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கர், இந்த துணி மாட்டி வைக்கிற ஹேங்கரு, ட்ராயர் கேஸு, அந்த மாதிரி திங்ஸ்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இது தனியாக தனியாக இருக்கும் இல்லையா, இந்த பாக்ஸில் இந்த திங்ஸ் மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுவுமே எனக்கு மளிகை கடையில் வந்துட்டு கொடுத்தாங்க. பொருள் எல்லாமே போட்டு செல்லோ டேப் போட்டு ஒட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி திங்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்றதை சொல்ல வரேங்க. பிள்ளைங்களோட நோட் புக்கு வந்துட்டு பேஜஸ் இருக்கும், ஆனால் நமக்கு அந்த கரண்ட் இயரில் யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கெல்லாம் ஸ்லாபில் வச்சோம்னா எப்படியும் பிள்ளைங்க இழுத்து போட்டு அந்த இடமே நாசமாயிரும். அதுக்கு இந்த மாதிரி பெட்டியில் போட்டு நம்ம நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ டெடி பேர்லாம் தனியாக ஒரு பெட்டி போட்டு வச்சுருக்கேன். கட்டப்பையெல்லாம் தனியாக தனியாக இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வைக்கும்போது டப்பா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்க மாதிரி தெரியும், ஒத்துக்கிறேன் நான், கரெக்டு. ஆனால் உங்களுக்கு எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கும், தனித்தனியாக கேட்டகரைஸ் பண்ணி வச்ச மாதிரி இருக்குங்க, நீட்டாக இருக்கும். எது தேவையோ அதுக்குண்டான டப்பா மட்டும் எடுத்து நம்ம நீட்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் நான் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருக்கிறது ரொம்பவே பெட்டராக தான் இருக்குது.
எது எனக்கு தேவையோ அந்த டயத்துக்கு அதை மட்டும் நான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை. அதுக்காகவே நான் அந்த டேக் மாதிரியும் ஒட்டி அதில் எழுதியும் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் கூட ஒரு ஆள் வச்சுக்கோங்க. தனியாக பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. மொத்தம் வீட்டில் மூணு லாஃப்ட்டுங்க, மூணையுமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ எனக்கு திருப்திகரமாக இருக்குது. ஸோ எஸ், அவ்வளோதாங்க இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.